பாமகவுக்கு முக்கிய பதவி உறுதி, பாஜக வெளியிட்ட தகவல். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர்கார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. உண்மையா வெற்றி பெற்றவர்கள்லாம் அமைதியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில சில சில்லறைகள் போடுகின்ற சத்தம் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில செய்தியாளர்களை சந்திச்ச அண்ணாமலை அவர்கள் பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு மிக முக்கியமான பதவிகள்லாம் காத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல் சொன்னதோடு மட்டும் இல்லாம திமுகவுடைய உண்மையான வாக்கு பலத்தை உடைத்து காமிச்சு இருக்கிறாரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவுகளை சந்திச்ச கட்சின்னு பார்த்தா அது திமுக மட்டும்தான். ஏன்னா திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்துச்சு. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப ஏறத்தாழ ஏழு சதவீத வாக்குகளை பறி கொடுத்திருக்கு திமுக. ஆனால் இந்த இழப்பை பத்தி எல்லாம் பேசாம திமுக என்னமோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. திமுக எப்பயுமே எப்ப முதன்மை பெறும்னு பார்த்தா எதிரிகள் பிளவுபட்ட போதோ அல்லது கூட்டணி எதிர்கட்சிகள் கூட்டணி பலம் இல்லாத போதோ தான் திமுக வெற்றி பெறும். அது இப்ப இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயும் சரி, பதிமூன்று ஆண்டு கால வனவாசத்திற்கு பின்பாக அதிமுக சசிகலா அணி ஜானகி அணி பிரிஞ்ச போதுதான் திமுக எழுச்சி பெற்றது நம்மளுக்கு தெரியும். இதுதான் திமுகவுடைய உண்மையான பலம். உண்மையாகவே திமுக தமிழ்நாட்டுல வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. திமுக மட்டுமல்ல, அதிமுக. உங்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல தெரிஞ்சிருக்கும், அதிமுகவும் திமுகவும் சராசரியாக முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை வைத்திருந்த கட்சி இன்னைக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறுன்னு சுருங்கி இருக்கு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு கட்சியும் வெறும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை தான் தமிழ்நாட்டுல வச்சிருக்கு. மிச்சம் ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் இவர்களுக்கு எதிராகத்தான் திரும்பி இருக்கு. இப்ப அதை தான் முன்னிறுத்தி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது இந்த தேர்தலில் நாங்க இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, பாமக அதே வாக்கு பலத்தோட நீடிக்குது. ஏன்னா இப்ப இழப்பு வாக்கு வங்கியில பாமகவுக்கு இழப்பு இல்லை. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, வெல்வோம் என்கின்ற நம்பிக்கை இருந்துச்சு. மற்ற கட்சிகளை போல திமுக கிட்ட கொத்தடிமையா கடந்து கூட்டணி பலத்துல வெல்லணும் என்கின்ற அவசியம் பாமகவுக்கு இல்லை, அதை விரும்பவும் இல்லை. சுயமரியாதைக்காரர்கள் என்றைக்கும் தனித்து நின்றாலோ அல்லது தீர திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக ஒரு சக்தியை உருவாக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அப்படியாகத்தான் தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னைக்குன்ற ஒரு முடிவை எடுக்கிறாங்க, துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா பல கட்சி உங்களுக்கு பதவி கிடைச்சா போதும் என்று கொத்தடிமையா கிடக்கிறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலையும் தமிழ்நாட்டையும் கடந்து இந்திய பெருந்தேசத்தையே தருமபுரி திரும்பி பார்க்க வைத்திருக்கு, கடைசி வரைக்கும் தண்ணி காட்டியிருக்கு திமுகவுக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப திமுக கூட்டணி வலுவிழந்துதான் இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரிஞ்ச பிரிஞ்சிருக்கிறதுனால இவர்கள் வெற்றி பெற்றார்களே தவிர இவர்கள் பலத்துல வெற்றி பெறலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியும் தான். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணும் என்று முயற்சி செய்திருந்தார். பாஜக கூட்டணியில அதிமுகவையும் தேமுதிகவையும் இணைக்கணும், தமிழ்நாடு காங்கிரஸ் இப்படியான செல்வாக்களா இருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கணக்கா இருந்துச்சுன்னா, கொடநாடு எஸ்டேட் உள்ளிட்ட வழக்குகள் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், திமுக கிட்ட இருந்து நம்ம இந்த ரெண்டு வருஷம் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற நினப்புல எடப்பாடி இருந்துட்டார். அத்தோடு மட்டும் இல்லாம ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் காலி பண்ணணும், கட்சியை கைப்பற்றணும், ஏன்னா இது பல பல நூறு கோடிகள் சொத்துள்ள கட்சி என்கிறதுல அவர் முனைப்பா இருந்தாரு. அதுல அதிமுகவை அழிச்சாலும் இன்னைக்கு எடப்பாடி வென்றிருக்கிறார்னா எடப்பாடி வென்றிருக்கிறார் என்பதை நம்ம ஏத்துக்கணும். அவருக்கு அதிமுக அழிஞ்சா அவருக்கு என்ன கவலை இருக்கு? அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அவருக்கு சுயநலவாதித்தனத்துல அவர் முன்னிலை பெற்றிருக்கிறார். இன்னைக்கு அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல ஒரு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு ஒண்ணு மட்டும் உணர்த்திருக்கு, திமுக அதிமுகவுக்கு எதிராக வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை பாமக பாஜக கூட்டணி நிரப்பும் என்று மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க, மக்கள் ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பா பாமக ஒரு தொகுதியில வெற்றி பெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலை, வெல்ல வேண்டிய சூழ்நிலை, கடைசி தருவாயில அந்த வெற்றி வாய்ப்பு பறிபோயிருக்கு. அப்ப அதிமுக திமுக திமுகவுக்கு அடுத்தபடியாக பாமக என்கின்ற நிலைப்பாடு தான் இப்போதைக்கு இருக்கு. இப்ப பாமக பாஜக கூட்டணி ஏறத்தாழ இருபது சதவீத வாக்குகளை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்குகள் கூட்டணிகள் விரிவடைகின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். அந்த கூட்டணி ஆட்சியில பாமகவுக்கு மிக முக்கியமான பதவிகள் காத்துக்கிட்டு இருக்கு என்பது உறுதியா நமக்கு கண்ணு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதை கடந்தும் கடந்த பத்து ஆண்டுகளாக நாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிச்சுட்டு வரோம். நம்மளுடைய ஆதரவாலத்தான் இன்னைக்கு பாஜக ஒரு பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கு. ஏன்னா பாமக என்னங்க, பாமக தமிழ்நாட்டுல வெல்லலையே, ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்கலையே, நீங்க எப்படி உங்களுடைய ஆதரவாளர்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டோம்னா, பாமகவுடைய ஆதரவு என்பது தமிழ்நாட்டையும் கடந்து ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல எதிரொலிச்சிருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவருடைய சாதனைகளை சொல்லிதான் வட மாநிலங்கள்லயுமே நூத்தி எட்டு காமிச்சு தேசிய ஊரக சுகாதார திட்டத்தெல்லாம் காமிச்சுதான் பல மாநிலங்கள்ல அவர்கள் வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெடுநாள் கூட்டாளி என்கின்ற விதத்துல பாமகவிற்கான ஒரு பதவி கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதை கடந்து சின்னையா சொன்னதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நமக்கு இது இலக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கான பயணத்தை நோக்கி பயணிப்போம். அதைத்தான் இன்னைக்கு அண்ணாமலையும் சுட்டி காட்டியிருக்கிறார். பாமகவும் பாஜகவும் வளர்ந்திருக்கிறாங்க. பாமக எந்த விதத்திலையும் வாக்கு வங்கியை பின்னோக்கி விடலை. நான்கு புள்ளி நான்கு மூன்று சதவீத வாக்குகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பல க கட்சிகள் கூட்டணி தயவுல கூட ஒரு சதவீத வாக்குகளை தாண்டலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதையெல்லாம் அலசி ஆராய்கின்ற போது மிகப்பெரிய வெற்றி நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த ஒரு சோர்வும் அடைய தேவையில்லை. இன்னைக்கெல்லாம் தொடர் தோல்வியை சந்திச்சவர்கள் காணாத வெற்றியை கண்டது மாதிரியான இன்னைக்கு ஆடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் பல வரலாற்று வெற்றிகளை கண்டனா எந்த விடத்திலும் தோண்டு போக தேவையில்லை. அரசியல்ல வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும் என்பதை நாம இப்போ உணர்ந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் நமக்காக காத்திருக்கு. திமுக ஏழு சதவீத வாக்கு வங்கி பின்தங்கி இருக்கு. ஏழு சதவீதம்னா பாத்துங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகள் பின்னோக்கி சென்று இருக்கு. அதை நிரப்ப வேண்டிய பணி நமக்கு இருக்கு. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் கூட்டணி ஆட்சியை நம்ம அமைக்கலாம். அன்புமணி ராமதாஸ் அவர்களை அரியணையில் அமர்த்தலாம். அந்த முழு தெம்போடு நம்ம பயணிப்போம். நன்றி.